இன்றைய மன்னா. தேவனுடைய இரக்கங்களால் தூண்டப்படுவதன் விளைவு. வேத வசனங்கள். ரோமர் பன்னிரண்டு ஒன்று. ஆகையால் சகோதரர்களே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு மிகவும் பிரியமுமான ஜீவிக்கிற பலியாக ஒப்புக்கொடுக்க நான் தேவனுடைய மனதுருக்கங்களின் மூலம் உங்களுக்கு புத்தி சொல்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள சேவை. ரோமர் ஆறு பதின்மூன்று. மாறாக உங்களை மரித்தோரிலிருந்து ஜீவிக்கிறவர்களாக தேவனுக்கும் உங்கள் அவயவங்களை நீதியின் ஆயுதங்களாக தேவனுக்கும் ஒப்புக்கொடுங்கள். ஊழியத்தின் வார்த்தைகள். ரோமர் பன்னிரண்டு ஒன்று இல் பவுல் ஒரு கெஞ்சும் விதத்தில் பேசுகிறார். அவர் நமக்கு கட்டளையிடவிருக்கும் காரியத்தின் முக்கியத்துவத்தை வெளிப்படுத்துகிறார். இது தேவனின் விருப்பத்தையும் நோக்கத்தையும் வெளிப்படுத்துகிறது. பல நூற்றாண்டுகளாகவும் யுகங்களாகவும் கிறிஸ்துவுக்காக ஒரு சரீரத்தை கொண்டிருக்க ஒரு குறிப்பிட்ட விருப்பத்தை கொண்டிருந்தார். எனவே அப்போஸ்தலன், சகோதரரே, தேவனுடைய மனதுருக்கங்களினாலே நான் உங்களை கெஞ்சிக் கேட்டுக்கொள்கிறேன் என்றார். இது ஒருமையில் மனதுருக்கம் அல்ல, மாறாக பன்மையில் மனதுருக்கங்கள் என்பதை கவனியுங்கள். தேவன் ஒரு வகையான மனதுருக்கத்தை மட்டுமல்ல, நம்மீது பல வகையான மனதுருக்கத்தையும் கொண்டிருக்கிறார். நம்மை தேர்ந்தெடுப்பதில் அவர் நம் மீது மனதுருக்கம் காட்டியுள்ளார். நம்மை அழைப்பதிலும் இரட்சிப்பதிலும் தம்முடைய ஜீவனுக்குள் கொண்டு வருவதிலும் அவர் நம் மீது மனதுருக்கம் காட்டியுள்ளார். தேவனின் இந்த மனதுருக்கங்கள் மூலமாகவே அப்போஸ்தலன் பவுல் நம் சரீரங்களை தேவனுக்கு அர்ப்பணிக்கும்படி கெஞ்சினார். நாம் தேவனின் மனதுருக்கங்களை உணர்ந்து அவற்றால் தூண்டப்பட்டால் அப்போஸ்தலன் நம்மிடம் கெஞ்சியதைச் செய்வோம். பவுல் ஏன் ஜீவிக்கிற என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார்? ஏனென்றால் அவர் இந்த பலியை பழைய ஏற்பாட்டின் பலிகளுடன் ஒப்பிடுகிறார். பழைய ஏற்பாட்டு நாட்களில் செலுத்தப்பட்ட பலிகள் அனைத்தும் கொல்லப்பட்டன. ஆனால் சபையானது ஒரு கொல்லப்பட்ட பலி அல்ல, அது ஜீவனாகிய கிறிஸ்துவால் நிறைந்த ஒரு ஜீவிக்கிற பலி. எட்டாம் அதிகாரத்தில் விசுவாசிகள் ஜீவந்தரும் ஆவியானவராகிய கிறிஸ்துவால் நிரப்பப்பட்டிருப்பதை காண்கிறோம். அவர்கள் தங்களை தேவனுக்கு ஒரு பலியாக ஒப்புக்கொடுக்க பன்னிரண்டாம் அதிகாரத்திற்கு வரும்போது அவர்கள் ஜீவ ஆவியால் நிரப்பப்பட்ட ஒரு ஜீவிக்கிற பலியாக இருக்கிறார்கள். ஆமென். இன்றைய செய்தியின் பகுதி உங்களுக்கு பிரயோஜனமாய் இருந்தது என்றால் மேலும் வீடியோக்களுக்கு லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.